Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நான் உடுமலைப்பேட்டை போயிட்டு இருந்தேங்க. அப்புறம் வந்து திருமூர்த்தி ஃபால்ஸு, அங்கேருந்து கோயில் இதெல்லாமே போயிட்டு இருந்தோம். அங்கே உடுமலைப்பேட்டையிலிருந்து திருப்பதிக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து எல்லாருமே ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டுக்காக தான் போயிருந்தோங்க. கோயிலில் போய் சாமியை தரிசனம் பண்ணதெல்லாம் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நம்ம திருப்பதிக்கே போயிட்டோமா அப்படிங்கிற நினப்பெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சுகுணாக்கா அவங்க தோட்டத்துக்கு போனோம். அங்கே தோட்டத்தில் வந்து உங்களுக்கு நோனி பழம், இந்த மாதிரி சீத்தாப்பழம் இது எல்லாமே இருந்துச்சு. அவங்க தோட்டத்தை சுற்றிலும் எல்லாமே வந்து பழ வகை தாங்க. மாதுளம்பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், சப்போட்டா, நாவல் பழம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய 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 இருந்துச்சுங்க. ரொம்ப இயற்கையான சூழ்நிலை. அங்கே வந்து அவ்வளோ முகநூல் நட்புகளும் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. இது எல்லாம் ஏற்பாடு செஞ்சது வந்து சுகுணாக்கா, சுகுணா முத்துசாமிங்கிற பேரில் வந்து அவங்க ஃபேஸ்புக்கில் இருக்காங்க. அப்புறம் விஜிராம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக போயிருந்தோம்னா ஜனவரி 8ஆம் தேதி அரிசியும் பருப்பு டேயாக வந்து கொண்டாடுறதுக்காக போயிருந்தேங்க. அந்த அரிசியும் பருப்பு சாதம் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு ஒரு கடலை சட்னி, வடகம், வடை, பாயசம், விருந்து அமர்க்களமாக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நானே எங்கள் சுதா, புதுப்பையிலேருந்து விஜய் என்னோட ஃப்ரெண்டு வந்தாங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு செல்வி கனியூரில் போய் அழைச்சிட்டு போனோம். இன்னும் நிறைய பேர் அங்கே வந்து புது அறிமுகம் கிடைச்சிது. இது எல்லாமே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. நான் அங்கே போன நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நான் வந்து இதை பார்ட் பார்ட்டாக பிரித்து கொடுக்குறேன். இங்கேருந்து ட்ராவல் விளாக் ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறம் சுகுணாக்கா வீட்டுக்கு போனோம். சுகுணாக்கா வீடு சான்ஸே இல்லைங்க. அப்படியே தோட்டமா பூந்தோட்டமா இல்லை வீட்டுக்கு போயிருக்குமான்ட்டு. வீடு பார்த்தா அதை விட கலைக்கூடமா அப்படிங்கிற மாதிரி தான் சுகுணாக்காவோட வயசுக்கு இந்த அளவுக்கு ரொம்ப பிரமிப்பாக வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. இப்போ நாங்கள் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி மீட் பண்ணோம், எப்படி எல்லாரும் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். நிறைய நட்புகள் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கரூர்லேருந்து நானே எங்கள் அக்கா பொண்ணு சுதா 2 பேரும் தான் காரில் கிளம்பினோங்க. நாங்கள் மூலனூரில் போய் என்னோடய ஃப்ரெண்டு விஜயா செல்வராஜுங்க இவங்க, அவங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் தாராபுரத்தில் போய் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டோம். காலையில் என்னங்க வழக்கம் போல் இட்லி தான். விஜிக்கும் இட்லி தான் பிடிக்கும், எனக்கும் இட்லி தான் பிடிக்கும், சுதாவுக்கும் இட்லி தான் பிடிக்கும். அதனால் பிரச்சனையே இல்லை. 3 பேர் இட்லியே ஆர்டர் பண்ணிட்டோங்க. கரூர்லேருந்து நாங்கள் ஒரு 6:30க்கெலாம் கிளம்பிட்டோம். அதனால் 8:30க்கு முன்னாடியே நாங்கள் அபூர்வாவுக்கு போயிட்டோங்க. அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பினோம். அப்புறம் நாங்கள் உடுமலைப்பேட்டை போகிற வழியில் கனியூரில் இன்னொரு ஃப்ரெண்டுங்க செல்வின்னு சொல்லிட்டு அவங்க இருந்தாங்க. ரத்னசாமி அப்பாச்சி அண்ணா, அவங்களும் வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு தான். செல்வி ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு தாங்க. அவங்க வீட்டில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அவங்களையும் போய் அவங்க வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனோம். அண்ணா கூட உட்காந்து இப்போ விஜி பேசிகிட்டு இருக்காங்க. நானும் சுதாவும் வீட்டெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்தோம். அப்படியே திருமண பக்கம் எல்லாமே வந்து செடி நிறைய வச்சுருந்தாங்க. இன்டோர் பிளான்ட்ஸும் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நானும் சுதா விஜி 3 பேருமே அண்ணா கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அவங்க வீட்டில் ஒரு டீ சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நாங்கள் அங்கே இருந்திருப்போங்க. நேரம் போனதே தெரியல. பேசிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு குரூப் ஃபோட்டோலாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பினோங்க.
வெளியில் பாருங்களேன், அப்படியே ஸ்டெப்ஸில் ஃபுல்லாக எல்லாமே வந்து பிளான்ட்டு தான் வச்சுருந்தாங்க. எல்லாமே குரோட்டன்ஸ் தாங்க. இப்போ நம்ம அப்படியே எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே அப்படியே வெளியில் வந்தோம். வெளியிலேயும் வந்து விஜி வந்து ஆர்ச் மாதிரி போட்டு விட்டுலாமில்லங்கண்ணா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் தாம்மா போடணும் அப்படின்னு அண்ணாவும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. விஜயும் செடியெல்லாம் ரொம்பவே ரசிப்பாங்க. அவங்க வீட்டு முன்னாடி நிறைய செடி வச்சுருக்காங்க விஜயும். இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பி வெளியில் வாசலுக்கு வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் செல்வி அவங்க மருமகளை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க பக்கத்துலேயே தான் இருக்காங்க ரெண்டு பேருமே. அவங்க மருமகள் சரண்யாவும் நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் முன்னாடி பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே வந்து எவ்வளோ செடி வச்சுருக்காங்க. இந்த இடத்துலேயே வந்து ஒரு கார்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு அந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, எடுத்துக்கிட்டேங்க. பூ தொட்டிலேயே வெளியில் ரோஸ் செடி வச்சுருந்தாங்க. நல்லா துளிர்த்து வந்துருந்துச்சுங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டுன்ட்டு நான், செல்வி, விஜி 3 பேரும் கிளம்பினோம். அண்ணாக்கிட்டேயும் அன்போடு விடைபெற்றுட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் ஒரு நர்சரி பார்த்துட்டு அங்கே இறங்கிட்டோங்க. சுகுணா அக்காவுக்கு ஏதாவது நம்ம கிஃப்ட் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அப்போ தான் பேசாமல் செடி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கே ஆளுக்கு ஒரு ரோஸ் செடியே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். பூச்செடியை பார்க்குறதுனாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லைங்களா? அது ரோஜா பூ செடியெல்லாம் நிறையவே இருந்துச்சு. அதில் வந்து ஆளுக்கு ஒரு செடியை பார்த்து வாங்கினோம். இப்போ விஜி கையில் வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பூவெல்லாம் ஒன்று ஒன்று கலர் கலராக ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ அதை எல்லாமே வாங்கிட்டு வந்து இப்போ எங்கள் சுதா வந்து டிக்கில் வச்சிட்ருக்காங்க. அடுத்ததாக நாங்கள் நேராக உடுமலைப்பேட்டையில் இருக்க திருப்பதி அங்கே போனோங்க. அந்த திருப்பதியில் வந்து வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம். அங்கே போனப்போ பஸ்ஸில் வரவங்க, காரில் வர்றவங்க எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கோலம் ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. பெயிண்டில் தான் போட்டிருந்தாங்க. கோவில் முன் தோற்றமும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கோலம் முன்னாடி மட்டும் இல்லைங்க, சுற்றிலும் எல்லா பக்கமே வந்து கோலம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்காக பாருங்கள், இதெல்லாம் வந்து சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு கோவிலில். நான் ஒரு கோலப்பிரியைங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கோலத்தை பார்த்தோன்னே அப்படியே சுற்றி சுற்றி எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் முன்னாடி நின்று சளைக்காமல் இவங்க வந்து பொங்கல் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த பொங்கல் நல்லா சூடாக நல்லா இருந்துச்சுங்க. எல்லாருமே கோவிலுக்கு வந்துட்டு கோவிலேருந்து அதுக்கப்புறமா தான் சுகுணாக்கா அவங்க தோட்டத்துக்கு போகிறதுன்னு முடிவாச்சுங்க. அதனால் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. அப்படியே வந்தவங்க கூட எல்லாம் இந்த மாதிரி ஃபோட்டோஸும் நாங்கள் எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். இவங்க வந்து திருப்பூர் ராஜிங்க, நம்ம ஏரியாக்காரங்க தான். அப்புறம் உள்ளே பாருங்களேன், இங்கே வந்து வைகுண்ட ஏகாதசிக்காக வந்து பூ அலங்காரம் 2 நாளைக்கு முன்னாடியே எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாழைப்பூ, அப்புறம் மக்காசோள கருது, இதெல்லாமே அலங்காரத்துக்காக தான் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. மாலை எல்லாமே கட்டி நீட்டாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து நான் தாளம்பூன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் கேட்டால் தென்னை மட்டையில் தான் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
நமக்கு இதையெல்லாம் பார்க்கும்போதே இவ்வளோ அழகாக இருக்கே, இதையெல்லாம் சாமிக்கு அலங்காரம் பண்ணி பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அப்படியே அந்த வெங்கடாஜலபதி வந்து ஜொலிப்பாக இருங்க. கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும். பாவாத்தாள் மணிகா, ராஜி, அப்புறம் பரிமளாங்க. இவங்க வந்து முத்தூர் பரிமளா. எனக்கு எல்லாரோட பேரும் தெரியல, சாரி. அவங்க அந்த ப்ளூ கலர் சுடி இருக்காங்களே, அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி தான் நாங்கள் காரில் வர்றவங்க எல்லாமே வந்து முன்னாடியே சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வாங்கி இப்போ எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோங்க. இதுக்கடையில் கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மினி பஸ்ஸும் வந்துருச்சுங்க. வந்து எல்லாருமே இப்போ தான் ஒரு ஒருத்தராக இறங்கிட்டு இருக்காங்க. விஜய் அவங்களையெல்லாம் வரவேற்கிறதுக்காக அங்கேயே போயிட்டாங்க. இவங்க ஆனந்தி ஹாய் பை சொல்லிட்டு வர்றாங்க. ஒரு ஒருத்தராக வந்துட்டே இருக்காங்க. இப்போ விஜிராம் ஓடி வர்றாங்க பாருங்கள். இவங்களும் சுகுணாக்காவும் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் மீட்டுக்கு வந்து முழு முதற் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ பஸ்ஸில் வந்தவங்க எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் 2-3 காரில் வந்தவங்க எல்லாருமே நாங்கள் வந்து நேராக சுகுணாக்கா அவங்க தோட்டத்துக்கு போயிட்டோங்க. தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே வந்து சுகுணாக்கா வீட்டு அண்ணா வந்து வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். விஜிக்கு வந்து முன்னாடியே அவங்களெல்லாம் பழக்கம் அப்படிங்கிறதால அவங்கக்கிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் இந்த மாதிரி அங்கே உட்காந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோங்க. இதுக்கடையில் சுகுணாக்கா வந்துட்டாங்க. அவங்க க்ரீன் சாரி தாங்க சுகுணாக்கா. எல்லாருமா நின்று இப்போ நாங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். சுகுணாக்கா தான் இந்த குரூப்புக்கே லீடர்னு சொல்லாங்க. அவங்க அப்படியே அவங்க வீடு பார்த்திங்கன்னா ஒரு நந்தவனம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் நாங்கள் அவங்களுக்கு வந்து செடி வாங்கிட்டு போனோங்க. அப்புறம் இப்போ நாங்கள் எல்லாருமா கிளம்பி திருமூர்த்தி ஃபால்ஸ் போயிட்டுருக்கோங்க. சுகுணாக்கா அந்த விஷயத்தில் ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணல. இப்போ நம்ம எல்லோரும் கிளம்பி நம்ம நேராக ஃபால்ஸுக்கு போயிடலாம். அவங்க பஸ்ஸில் வர்றவங்களும் அங்கே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே சாமி கும்பிட்டுட்டு ஃபால்ஸில் போய் குளிக்கிறவங்க குளிக்கலாம், நேராக நம்ம தோட்டம் வர்றவங்க வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அக்கா சொன்ன ஐடியா படி எல்லாருமே கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், அங்கே வந்து எல்லாமே இப்போ ஐயப்ப சாமி சீசனுங்கிறதுனால பஸ்ஸில் வேனில் எல்லாம் வந்து சாமிகள்லாம் நிறைய வந்திருந்தாங்க. இப்போ விஜி சுகுணாக்கா காருக்கு போயிட்டாங்க. அதனால் நான், செல்வி, சுதா 3 பேரும் இப்போ கோயிலுக்கு அப்படியே போயிட்டுருக்கோங்க. அங்கங்கே நின்று நாங்கள் அப்பப்போ ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். அந்த கடையிலலாம் வந்து நல்லா சூடாக இட்லி, தோசை, பஜ்ஜி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த கடையில் வந்து அதிரசம், லட்டு, தட்டடை ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு தான் போனோம். இப்போ பாருங்கள், கோவிலோட வியூ தெரியுது பாருங்களேன். அப்படியே இந்த மலைக்கு பக்கத்தில் அவ்வளோ அழகாக அமணலிங்கேஸ்வரர் கோவில் நம்ம இப்போ வந்து அடைஞ்சிட்டோங்க. ஐயப்ப சாமி கோயிலுக்கு போனவங்க போயிட்டு வர்ற வழியில் இங்கே வந்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்களையும் பார்த்து நம்ம பேசினோம். அவங்க எல்லோரும் குரூப்பாக இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் அவங்க கூட நின்று ஆசையாக வீடியோவும் எடுத்துக்கிட்டோம். வாங்க மேடம், நீங்கள் ஃபோட்டோவுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அதனால் நானும் அவங்களோட எல்லாரோடையும் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட நின்று ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த பஞ்சலிங்க அருவிக்கு மேலே வந்து இப்போ பாலம் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த வழியாக தான் திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு போகணும். ஆனால் நாங்கள் வந்து போகலை. பஸ்ஸில் வந்தவங்கெல்லாம் எல்லாருமே போனாங்க. நான், செல்வி, அக்கா, ஒரு குரூப் நிறைய பேர், விஜி, சுதா எல்லாருமே கூட நாங்கள் போகலை. இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த நீரோட்டத்திலே குளிக்கிறவங்களுமே குளிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் கை கால் மட்டும் கழுவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செல்வி, சுதா 3 பேருமே இங்கே போய் கை கால் முகம் மட்டும் கழுவிக்கிட்டோங்க. அவ்வளோதான், முன்னாடி மட்டும்தான் நிற்க முடிஞ்சிச்சு பாருங்களா. அதனால் வந்து வழுக்க ஆரம்பிச்சிது. அதனால் நாங்கள் அதுக்கு மேலே போகலை. அப்படியே தண்ணியில் கை வைக்கும்போதே நல்லா சில்லுன்னு இருந்துச்சுங்க. பனிக்காலம் வேறையா, அதனால் கை கால் முகம் மட்டும் நாங்கள் கழுவிட்டு வந்துட்டோங்க. தண்ணி பார்த்தோன்னா ஆசையாக தான் இருந்துச்சுங்க. நான் இந்த ஃபால்ஸுக்கெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி திருமூர்த்தி ஃபால்ஸ் வந்திருக்கேங்க. ஃபால்ஸ்லேயே போய் கூட குளிச்சிருக்கோம். அப்போல்லாம் தெரியல. ஆனால் இப்போல்லாம் வந்து ஃபால்ஸுக்கெல்லாம் நடக்க முடியாதுங்க. இங்கேருந்து 1 கிலோமீட்ரு நடந்து போகணும். திருமூர்த்தி ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கறதுக்காக போய் இங்கே உட்காந்துட்டேன். அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு என்னால் மேலே ஏறி வர முடியலைங்க. அவ்வளோ வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த திருமூர்த்தி ஃபால்ஸ் இந்த இடம் எல்லாமே வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. இப்போ அக்காவும் வந்துட்டாங்க. அப்புறம் எல்லாருமே இப்போ ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போயிட்டா நம்ம ஃப்ரெண்டு பாருங்கள், நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அப்படியே அவங்களுக்கு கை கிடச்சது எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், நம்ம ஆசைந்தான். நம்மக்கிட்ட என்ன இருந்தாலும் தூக்கிட்டு ஓடிருங்க. அப்படியே திரும்பின பக்கமெல்லாம் வந்து வனரம் நிறைய இருந்துச்சுங்க. பாருங்கள், இங்கேயும் ஒன்று உட்காந்துருக்கு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீமெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த திருமூர்த்தி மலையில் இருக்க அமண லிங்கேஸ்வரர் கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, சிவா, விஷ்ணு, பிரம்மா எல்லாரும் ஒரே இடத்துல இருக்காங்க, இருந்து அருள் பாலிக்கிறதா. அதுவும் வந்து சுயம்புவாக இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தாங்க மும்மூர்த்திகள் இருக்கும் கருவறை தான் இப்போ நம்ம பார்க்குறோங்க. பாறையை குடஞ்சி தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த பாறையை சுற்றி இப்போ நம்ம வரப்போகிறோம். ஆனால் தண்ணியில் தான் நடக்கணும். எனக்கு அதுவே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சுதா சித்தி பயப்படாமல் வாங்க வாங்க, கொஞ்சம் மெதுவாக வாங்க அப்படின்னா, இதில் நான் வீடியோ வேறு எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் பயம்தான். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் தான் நம்ம அப்படியே நடந்து போகணும். இருந்தாலும் தண்ணியை பார்த்தோன்னே அப்படியே வீடியோ எடுக்கிற ஆசையில் தான் இப்போ இதையெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரேங்க. இதையெல்லாம் உங்களுக்கும் காட்டணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதாங்க. இப்போ போன மாதம் ரொம்ப மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா? அப்போ கூட வந்து கோவிலுக்கு உள்ளே எல்லாமே வந்து தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிற தகவலும் சொன்னாங்க. நான் சுகுணா அக்காட்ட கேட்டேன், அக்கா நீங்கள் எப்படிங்க்கா ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அது வந்து நமக்குள்ளே அந்த பஞ்சபூதங்கள் வந்து அந்த நேரத்தில் நமக்கு தைரியத்தை கொடுத்துரும். நம்ம பஞ்சபூதங்களை வேண்டிட்டு நம்ம நடக்கணும் அப்படின்னு அக்கா சொன்னாங்க.
இப்போது பாவாத்தாள் மணிகா, திருப்பூர் பூமதி, இவங்க எல்லாருமே எங்கள் கூட வராங்க. சாரிங்க, எனக்கு எல்லாரோட பேரும் ஞாபகத்துக்கு வரல, ஞாபகத்துக்கு வர்றவங்க பேர் சொல்கிறேன். ரொம்ப துணிச்சலாக இப்போ நான் வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அக்கா கூப்பிட்ட தைரியத்தில் இப்போ நானும் தண்ணிக்குள்ளே அடி மேலே அடி வச்சு போகிறேன். ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குற ஆசையில் போயிட்டுருக்குறேங்க. ஆனால் நம்மளாம் வந்து வாழ்க்கையில் அக்காவை பார்த்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. அக்கா வந்து சுகுணாக்கா அந்த க்ரீன் சாரீ கட்டியிருக்காங்கல்லங்க, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அவங்கள பார்த்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். அவங்க இந்த வயசில் முகநூல் நட்புகள் இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்கிறது, அவங்க எல்லாரையும் அரவணைச்சி போகிறது, எல்லார்கிட்டையும் இனிமையாக பேசுகிறது, எல்லாமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இப்போ திரும்ப வரும்போதும் பாருங்கள், விஜி கையை எவ்வளோ இறுக்கமாக பிடிச்சிட்டு வரேன்னு பாருங்கள். நான் தண்ணியிலெல்லாம் சாமானியமாக இறங்கவே மாட்டேங்க. போட்டிங் எங்கே போனாலும் போக மாட்டேன்.
அருவியில் குளிக்க போனவங்கெல்லாம் ஒரு குரூப் போயிட்டாங்க. நாங்கள் இங்கே ஒரு குரூப் வந்து ஜாலியாக பேசிட்டு இதையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு நேரம் போனதே தெரியலங்க. அங்கங்கே எல்லோரும் செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இப்படி இப்போ பொழுது போயிட்டு இருந்துச்சுங்க.
இப்போ செல்வி விஜய் ஃபோட்டோக்கு நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். அக்காவுக்கு வந்து ஃபோன் வந்துருச்சு. அடுத்த ஏற்பாட்டை கவனிக்கிறதுக்கு அப்படியே போயிட்டே இருக்காங்க பேசிக்கிட்டே. இப்போ நானும் பூமதிங்க, இவங்க திருப்பூரில் இருக்காங்க. இவங்க அரவக்குறிச்சியில் பிறந்தவங்க தான். அதனால் அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ எங்கள் அக்கா பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஸ்கூலில் படிக்கும்போது இவங்க ஜூனியருங்க. ஆனால் என்னை விட எங்கள் அக்காவை தான் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹா பாருங்கள் எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடுது பாருங்களேன். ரெண்டு ஐஸ்கிரீம் ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு, அதுவும் வந்து ஒன்று கெட்டியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே வச்சு உருட்டி உருட்டி அந்த கூலிங் போகிறதுக்காக அந்த மாதிரி ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. இதை நாங்கள் எல்லாருமே வந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்துட்டு இருந்துட்டு எல்லாருமே வந்து அந்த முருகன் கோவில் வாசல் படியில் உட்காந்து எல்லோரும் இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். ஜனவரி 8ஆம் தேதி காலையில் ஃபஸ்ட்டு உடுமலைப்பேட்டையில் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியை நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு, அடுத்ததாக திருமூர்த்தி மலையில் இருக்க அமணலிங்கேஸ்வரரையும் நல்லா திருப்தியாக தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து சுகுணாக்கா அவங்க தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோங்க. அங்கே தான் வந்து மீட்டிங் போட்டிருந்தாங்க. பாருங்கள் அந்த மலையெல்லாம் பாருங்களேன், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க. அப்புறம் இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே இப்போ காருக்கு வந்துட்டுருக்கோங்க. வர்ற வழியில் பார்த்தா அப்படியே வெள்ளை கலராக கையில் கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா பஞ்சு மிட்டாய்ங்க, கலர் போடாத பஞ்சு மிட்டாய் அங்கே இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துக்கிட்டே இப்போ நம்ம காருக்கு வந்துட்டோங்க. அப்புறம் காரில் ஏறினதுக்கப்புறமா தான் சொன்னாங்க, இப்போ ரெட் கலர் கார் முன்னாடி போகுது இல்லைங்க, சுகுணாக்கா அவங்க காரில் தான் விஜி போயிட்டாங்க. அப்புறம் நானும் செல்வி சுதா எல்லாருமா வந்து இந்த காரில் வந்தோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம திருமூர்த்தி டேமுக்கு போகிற வழி இதுதாங்க. இந்த வழியாக போய் தான் இப்போ சுகுணாக்கா அவங்க தோட்டத்துக்கு போகணும். அப்போ தான் சொன்னாங்க, விஜி வந்து நீங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துடுங்க, சுகுணாக்கா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோங்க. வீடாக அது நந்த வனங்க, அப்படியே பூத்து கொழுங்குச்சுங்க. நாங்கள் அங்கே சுகுணாக்கா வீட்டுக்கு போனது, அங்கே இருந்த செடி கொடிகள் எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சுகுணாக்கா வீட்டு தோட்டத்தில் மீட் பண்ணது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதோடு மட்டும் இல்லைங்க, ஜனவரி 8ஆம் தேதி அரிசியும் பருப்பு சாத நாள் இன்னும் தொடரும் தொடரும் தொடருங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.